வணக்கம். அதிமுகவோட ஆட்சி காலத்துல பத்திரிகையாளராக இருந்து திமுக ஆட்சி காலத்துல சொம்பாக மாறி போன ஜீவ ராசிகள்ல இவரும் ஒருத்தர். யார் இந்த ஜீவ ராசின்னு கேட்டீங்கன்னா ஜீவ சகாப்தன்ங்கிற ஜீவராசி தான். இவரை வந்து பத்திரிகையாளர், நேர்மையானவர், உண்மையானவர், மக்களுக்காக பேசக்கூடியவர், அரசியல் அறம் போற்றக்கூடியவர் அப்படின்னு நான் நம்பினேன். இவரும் நம்மளை ஏமாத்திட்டாப்புல. இவர் வந்து திராவிட கழக சார்பு கொண்டவர், எல்லாருக்கும் தெரியும். உங்க அம்மா தான் ஓவியம். அதனால இயல்புலே வந்து இவருக்கு naam tamilar கட்சி மீது வன்மம், காழ்ப்புணர்ச்சி. இப்ப பெரியாரை விமர்சித்ததால கடும் வன்மம், கடும் காழ்ப்புணர்ச்சி. அது எப்படா அந்த வன்மத்தை கொட்டுறதுன்னு எதிர்பார்த்து காத்திருந்து இப்ப இன்னைக்கு ஒரு காணொலி போட்டிருக்காப்புல, ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோம் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னாங்கல்ல, அதுல வந்து அந்தர்பட்டி அடிச்சிட்டாராம். அதை சொல்லி ரெண்டு வித செய்தியை பதிவு பண்றாரு. ஒண்ணு வந்து ஏழு பேரும் உள்ள இருக்கப்ப இதை பேசினாரு, அப்ப ஏழு பேரும் வெளில வரணுங்கிற அக்கறை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த கழுத்துல நிலையா நிக்காம அந்தர்பட்டி அடிச்சிட்டாரு அப்படின்னு இன்னொன்னு சொல்றாரு. முதல்ல ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோம்னு ஏன் பேசினார் அண்ணன் சீமான்னா, இங்க இந்திரா காந்தி இந்திரா காந்தி வந்து பிரதமராக இருக்கிறப்ப கொலை செய்யப்படுறாங்க சீக்கியர்களால. சீக்கியர்கள் வந்து மெய்காப்படல புகுந்து பியான் சிங் சத்வந்த் சிங்கும் சுட்டு கொல்றாங்க. அவங்க சாகிறப்ப இந்தியாவோட பிரதமர் ராஜீவ்காந்தி சாகிறப்ப இந்தியாவோட பிரதமர் இல்ல, பிரதமர் வேட்பாளர், முன்னாள் பிரதமர். இந்திரா காந்தியின் மரணத்தை சொல்லி சீக்கிய மக்களை வந்து குற்றப்படுத்துறது இல்லை. ஆனா ராஜீவ்காந்தி மரணத்தை சொல்லி தமிழ் தேசிய மக்களை குற்றப்படுத்துறாங்க. அதுவும் ரெண்டு லட்சம் மக்களை துள்ள துடிக்க படுகொலை செஞ்சு ஒரு இனப்படுகொலை செஞ்சு முடிச்ச பிறகு கூட ராஜீவ்காந்தியை கொன்னவங்க அப்படின்னு குற்றப்படுத்துறேன். அப்படி குற்றப்படுத்துறப்ப தமிழ் தேசியத்தோட எதிர்வினையாக அறச்சிட்டமாக ஆமா கொன்னோம் அதுக்கு என்ன இப்ப அப்படிங்கிற ஒரு எதிர்வினை தான் அண்ணன் சீமான் சொன்னது, ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோங்கிறது. அதனால ஏழு பேர் விடுதலைக்கு வந்து இதை சிக்கல் வந்துச்சா பாதகம் வந்துச்சானா இல்லை. ஏன்னா அண்ணன் அறிவு வந்து அப்பழுக்கற்றவர், அவர் நிரபராதி அப்படின்னு சொல்றோம். அண்ணன் அறிவு போலவே மீதம் இருக்கக்கூடிய ஆறு பேரும் நிரபராதி அப்படின்னு சொல்றோம். ஆனா அண்ணன் அறிவு வைத்த நிரபராதிங்கிற வாதத்தையோ மீதம் இருக்கக்கூடிய ஆறு பேரும் அப்பழுக்கற்றவங்கிற வாதத்தையோ ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் விடுவிக்கல. நாம நமது அண்ணன்களை நாம நிரபராதிங்கிறோம், அப்பழுக்கற்றவங்கிறோம், அவங்க எந்த தவறும் செய்யலைன்னு வாதிடுறோம். அதை ஏற்று நீதிமன்றம் விடுவிக்கல. மாறாக அவர் குற்றவாளியா இருந்தா கூட அவருக்கு இருக்கக்கூடிய சட்ட வாய்ப்புப்படி முன் விடுதலை அடிப்படையில் தான் விடுவிச்சாங்க. அப்ப அண்ணன் பேசுனதுக்கும் விடுதலைக்கும் தொடர்பு இல்லை. அண்ணனோட அந்த பேச்சுக்கும் விடுதலை தடைபடுவதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. முத செய்தி. அப்புறம் அண்ணன் வந்து அந்தர்படி அடிச்சாரு அப்படின்னு சொல்லி இந்த ஜீவசகாப்தங்கிற இந்த ஆள் பேசுறாப்புல. எந்த இடத்துலடா அந்தர்படி அடிச்சாரு, அதுக்கு என்னடா ஆதாரம் கேட்டா ஒன் இந்தியாவோட செய்தி வந்துச்சுங்கிறேன். ஒன் இந்தியாவில யார் இருக்கா? அங்க நெல்சன் சேவியர். அது இன்னொரு சொம்பு. அந்த சொம்பு செய்தியை போட்டு இந்த சொம்பு எடுத்து பேசுது.
அண்ணன் seeman விக்கிரவாண்டியில பேசின கருத்துல இருந்து எந்த இடத்துலையும் மாறுபடல. ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோம்னு பேசினார்ல, அதுல முரண்படல. அங்க நீதிமன்றத்துல கேட்கறது, நீங்க வந்து கலவரத்தை ஏற்படுற வகையில பேசுனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல, நான் கலவரத்தை ஏற்படுத்துற வகையில பேசல அப்படின்னு மறுப்பு சொன்னாரே ஒழிய ஒருபோதும் சொன்ன கருத்துல பின்வாங்கல. நீங்க நான் ஏற்கனவே கூட காணொலியில பேசியிருந்தேன். அந்த இப்படி பேசின உடனே ராஜீவ்காந்தியை கொன்னு போச்சுன்னு பேசின உடனே tamilnadu தொடங்கி வடநாடு வரைக்கும் பேசுபொருளாகுது, ஊடகங்கள்ல விவாதமா எடுக்கிறாங்க. அப்ப வழக்கு பாயலாம், கைது பண்ணலாங்கிற அளவுக்கு பேசுறாங்க. அண்ணன் வீட்டு வாசல்ல போய் நிருபர் வந்து கேட்கிறாரு அண்ணன்கிட்ட, நீங்க இந்த கருத்தை பின் வாங்குவீங்களா அப்படின்னு. அண்ணன் ரொம்ப எளிதா சொன்னாங்க, நான் பின்னு வாங்க மாட்டேன், ஊக்கு வாங்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா அந்த வழக்கு, கைது, சிறை இதுக்கெல்லாம் அண்ணன் ஒரு நாளும் இது ஒரு பொருட்டா நினைச்சதே இல்லை. அது திரும்ப திரும்ப நான் பதிவு பண்றேன். ஏன்னா கைதுன்னோடனே ஐயோ அம்மா கைது பண்றாங்களே, கொல்றாங்களே கொல்றாங்களே அப்படின்னு கத்துறதுக்கு அண்ணன் ஒண்ணு கருணாநிதி இல்லை. செந்தில் பாலாஜி வந்து கைதுன்னோடனே அமலாக்கத்துறை கைது பண்ணோடனே உடனே அப்படியே காலு கையை உதறிக்கிட்டு பயத்துல கை வச்சுக்கிட்டு நெஞ்ச வலிக்குங்கிறார், அழுகுறாரு. அமலாக்கத்துறை கைது பண்ணுதுன்னு சொன்ன, கைது பண்ண போகுதுன்னு சொன்ன உடனே. அப்படி என்னைக்காவது இந்த கைது வழக்கு சிறைக்கு naam tamilar பிள்ளைகள் அஞ்சிருக்கோமா? naam tamilar பிள்ளைகளே அஞ்சிருந்தது இல்லை. அண்ணன் seeman எங்க? நூத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. எந்த வழக்காவது கவலைப்பட்டிருக்காங்களா? இன்னைக்கு முன்பே இந்த காணொலியில செய்தியெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன். இன்னைக்கு ஒரு இயக்க பின்புலம் இருக்கு, லட்சக்கணக்கான Thambi தங்கைகள் இருக்கும். அன்னைக்கு எந்தவித இயக்க பின்புலம் இல்லாத காலகட்டத்துல அன்னைக்கும் கடுமையா காட்டமா மேடைகள்ல பேசுவாங்க. எதிர்வினை வர்றப்ப இன்னும் சண்டை போடுவாங்க. ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி மரணத்தை வந்து நியாயப்படுத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லி அன்னைக்கே வழக்கு போட்டப்ப அதை பத்தி கவலையப்படல. பிரபாகரன் அண்ணன் சொல்றாரு அப்படின்னப்ப இத்தாலி சோனியா வந்து அன்னையாகலாம், நேரு மாமாவாகலாம், காந்தி தாத்தாவாகலாம், என் சொந்த ரத்தம் பிரபாகரன் அண்ணனாக கூடாதுன்னு சொல்லிட்டு கைது பண்றான், உள்ள போறாரு, வெளில வர்றாரு, மறுபடியும் பேசுறாரு. அடுத்தடுத்து சிறையில போட்டவ கூட ஈழ படுகொலையை தோலுரிச்சு பேசினாரு, புலிகளுக்கு ஆதரவா பேசினாரு. எங்க பின்வாங்கினாரு? அண்ணனோட அந்த வரலாற்றுல இந்த சமரசம், பின்வாங்கிறது, ஈழ வந்து அப்படியே அப்படியே விட்டுறது அப்படிங்கிறது பழக்கமே கிடையாது. ஆனா எந்தவித முகாந்திரம் இல்லாத போதும் ஆதாரம் இல்லாத போதும் அண்ணன் பின்வாங்கினாருங்க. யாரா பல்ட்டி அடிச்சா? யாரு பல்ட்டி அடிச்சா? இந்த பெரியார மேற்கோள் காட்டுறாரு. பெரியார் பல்ட்டி அடிச்ச கதை தெரியுமா? சாவர்கர் போல பெரியார் மன்னிப்பு கேட்ட தெரியும் கதை தெரியுமா? நான் ஏன் நாத்திகனானேங்கிற புத்தகம், பகத்சிங்கோட புத்தகம், அதை தமிழ்ல மொழியாக்கம் பண்றாரு யாருன்னா ஜீவா, ஜீவானந்தம். அதை யார் வெளியிடுறான்னா ஈவே ராமசாமியோட அண்ணன் ஈவேரா ஈவே கிருஷ்ணசாமி, கிருஷ்ணசாமி வெளியிடுறாரு. இதை வெளியிட்டதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு அன்னைக்கு வெள்ளைக்காரங்க ஆட்சி சுயமரியாதை இயக்கத்தை இயக்கத்தை வந்து தடை பண்ணலாம் செய்தி வருது, கைது செய்யப்படலாம் செய்தி வருது. அன்னைக்கு கைது செய்யப்படலாம், இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தடை செய்யப்படலாங்கிறப்ப மன்னிப்பு கேளுங்க ஜீவான்னு ஜீவாவை மன்னிப்பு கேட்க சொல்லி ஆள் அனுப்பி விட்டவர் ஈவே ராமசாமி.
அது மட்டுமல்லாது மன்னிப்பு கேட்டவரும் ஈவே ராமசாமி தான். சாவர்கர் எப்படி வெள்ளைக்காரன் மன்னிப்பு கேட்டானோ அதே போல ஈவே ராமசாமி வெள்ளைக்காரன் மன்னிப்பு கேட்டார். ஈரோட்டு பாதை சரியாங்கிற புத்தகத்துல ஜீவா இதை பதிவு பண்றாரு. நான் ஒரு செய்தியை மட்டும் பதிவு பண்றது இல்ல. அவர் சொல்றாரு, என்னை மானங்கட்டத்தனமாக மன்னிப்பு கொடுத்து விட்டு வெளிவரும்படி ஈவேரா ஈவேரா கே எம் பாலசுப்ரமணியம் மூலம் ஒரு கடிதத்தை சிறைச்சாலைக்கு அனுப்பி கட்டாயப்படுத்தினார். பெரிய நாயக்கர் வேண்டுமானால் மன்னிப்பு கொடுத்து விட்டு போகட்டும் என்று நான் முடியாதென்றும் ஒரே பிடிவாதமாக கூறினேன். பெரிய நாயக்கர்னா ஈவே கிருஷ்ணசாமி, ஈவேராவோட அண்ணன். நான் மன்னிப்பு கொடுக்காவிட்டால் இயக்கம் அழிக்கப்பட்டுவிடும் என்றும், இது சர்க்கார் சட்டத்தை நன்றாக அறிந்த ஆர் கே சண்முகம் போன்றவனின் கருத்து என்றும், தானே மன்னிப்பும் பொறுப்பும் என்றும் குடியரசு எழுதிவிடுவதாகவும் ஈவேரா கட்டாயப்படுத்தினார். மன்னிப்பு கேளு, இல்லைன்னா இயக்கம் அழிஞ்சு போகும், நானே இந்த இதுக்கெல்லாம் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நான் எழுதிடுறேன் அப்படின்னு சொல்லி ஈவேரா வந்து ஜீவா கிட்ட கெஞ்சிராப்புல. அது குறித்து கடைசியா சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மார்ச் பத்தாம் நாள் குடியரசு மூலம் மானங்கட்டத்தனமான ஒரு அறிக்கையை வெளியிட்டார்னு. யார் வெளியிட்டா மானங்கட்டத்தனமா? இந்த பெரியார் ஈவேரா. இவர் சமரசம் இல்லாத போர் வீரரா? பெரியார் அடிச்ச அந்த பெட்டியை பேசினா தனியா பேசணும், பல்ட்டிகளின் பயில்வானவர். அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு இவர் பேசுறாரு, ஜீவ சகாப்தன். இதுல ஐயா கருணாநிதி சொல்லணும். கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள்லாம் திருடன்னு பேசிடுறாரு பொதுக்கூட்ட மேடையில, வழக்க போட்டு இழுத்துறாங்க நீதிமன்றத்துக்கு. அங்க என்ன சொல்றாரு, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, திருடன்னா உள்ளத்தை கவர்ந்த உள்ளத்தை கொள்ளை கொண்ட திருடன். நான் வந்து உங்களுக்கு ஆதரவா தான் பேசியிருக்கேன், இந்துக்கள்னா திருடன் சொன்னேன், இதய திருடன் என்று சொன்னேன் அப்படின்னு அந்த பெட்டி அடிச்சு. அதே போல இப்ப சனாதனம், சனாதன ஒழிப்போம் அப்படின்னு அவங்க வாய் சவடா விட்டாங்க. ஆனா சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னா வடநாடு வடநாட்டுல வந்து பாஜக அரசியல் பண்ண உடனே பயந்துகிட்டு நான் எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லல, எல்லா மதத்தையும் இந்த சொன்னேன், எல்லா மதத்தையும் சொன்னேங்க. இந்து மதம் தவிர்த்து எந்த மதத்துல சனாதனம் இருக்கு? சனாதனம்னா இந்து மதம் தாங்க. எல்லா மதத்தையும் சொன்னேன்னு உதயநிதி சொன்னப்பவே அந்த பெட்டி அடித்து விட்டார் உனக்கு படி அளக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின். அதே போல பட்டின பிரவேசம் நடத்தப்படாவிட்டால் ஒரு அமைச்சர் கூட சாலை நடமாட முடியாதுன்னு மன்னார்குடி ஜிஆர் சொன்னப்ப, ஜிஆர் சொன்னது அவரோட கருத்துரிமை, அந்த கருத்தை மதிக்கிறோம், அவர் மேல நாங்க பெரிய மதிப்பு வச்சிருக்கோம்னு சொல்லி அந்த ஜிஆர்ட்ட மன்னிப்பு மண்டியிட்ட கேடுகட்ட அரசன் திமுக அரசு. அந்த திமுக அரசுக்கு ஒத்தி ஊதி பிழைக்கக்கூடிய ஜீவ சகாப்தன் எங்களை பேசலாமா? பேச யோக்கியதை இருக்குதா? அதுல என்னன்னா வருண்குமார் பேசுனதை அப்படியே ஏத்துக்கிறாரு. நீ எல்லாம் மாநில சுயாட்சி பேசுற, நீ எல்லாம் மாநில சுயாட்சி பேசுற, மனித உரிமை பேசுற, ஒரு அதிகாரி ஒரு கட்சிக்கு எதிராக வெளிப்படையாக செயல்படுறான்னா அதை கண்டிக்க வேண்டியது தார்மீக பொறுப்பு, கடமை. ஆனா அதை கண்டிக்காம ரசிச்சு ஏதோ ஆடியோ விடுறாங்க இது விடுறாங்க அப்படின்னு போற பக்கம் சொல்றாரு. இங்க வந்து பிரைவேசின்னு ஒன்று இருக்கு. ஒருத்தரோட அலைபேசியை பறிச்சு அதுல இருக்கக்கூடிய தனிப்பட்ட உரையாடலை எடுத்து வெளில வர்றான்னா எவ்வளவு பெரிய குற்றம் அது. இந்த குற்றத்தை கண்டிக்க மாட்டார் இந்த ஜீவசகாப்தன். ஆனா ஒரு பெண்ணியவாதி, நடுநிலையாளர், நட்ட நடுநிலையாளர். எவ்வளவு அயோக்கியத்தனம் இது. எல்லாத்தையும் naam tamilar கட்சி நிகழ்ந்தா எல்லாத்தையும் கடந்து போவீங்கல்ல. பத்திரிகையாளர்கள் போனு, நெல்சன் சேவியர் போன்றவங்க போனை வந்து பிடுங்கி வச்சுக்கிட்டா இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல வந்து வளாகத்துல வந்து பாலியல் வன்கொடுமை நடந்த விவகாரத்துல எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பத்திரிகையாளரோட போனை வந்து காவல்துறை பிடுங்கிடுச்சு. உடனடியாக கண்டனம், எப்படி பிடுங்கலாம் அப்படின்னு. அதுவும் தவறு தான், கண்டிக்கிறோம். ஆனா naam tamilar கட்சி நிர்வாகிகள் போனை பிடுங்கி போன்ல உள்ள தனிப்பட்ட உரையாடலை எடுத்து வெளில விட்டு ஒரு கேவலத்தனமான எச்சத்தனமான வேலையை பார்த்தப்ப நீங்க எங்கடா போனீங்க? எங்க போனீங்க? இதே ஜீவ சகாப்தனுக்கு நியூஸ் எயிட்டில் நியூஸ் எயிட்டில் இருக்கிறப்ப மாரிதாஸ் மூலமா பிரச்சனை வந்தப்போ ஆதரவா நாங்கள் குரல் எழுப்பணும். ஆனா naam tamilar கட்சி என்ஐஏ சோதனைக்கு உள்ளானப்ப, கட்சியோட விவசாய சின்னம் பறிக்கப்பட்டப்ப இந்த ஜீவ சகாப்தன் போன்ற ஆட்கள் ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசல. ஏன்னா இவெல்லாம் அப்பட்டமான திமுக சொம்புங்க. திமுக கிட்ட வாங்கி தின்னு வயிறு பழக்கக்கூடிய ஏகப்பட்ட ஜீவராசிகள்ல இவனும் ஒருத்தன். இவங்க மேலாம் பெரிய மதிப்பு வச்சிருந்தேன். நிறைய பேர் பக்கத்துல இருந்து பார்த்துட்டேன். இந்த செந்துவேலு, ஜீவ சகாப்தன், இன்னும் பல பல பேர், இந்த ஹசிப்பு, இவங்க எல்லாம் உண்மையிலே வந்து போன ஆட்சி காலத்துல அவ்வளவு பேசினாங்க. ஒரு பத்திரிகையாளர் வந்து எதிர்கட்சி போல எதிர்கட்சி போல செயல்படணும், இவங்க எதிர்கட்சியாவே செயல்படுறாங்க அப்படின்னு. திமுக ஆட்சி வந்தவன் தெரியுது, அத்தனை பேரும் ஒத்து ஊதி வாங்கிக்கிறான் அத்தனை பேரும். இவர் சொல்றாரு, நாங்க மண்டிட்டோமா, நாங்க பல்டி அடிச்சிட்டோமா. பல்டி அடிப்பது மண்டிடுவதெல்லாம் உங்க திராவிட பழக்கம், திராவிட குல வழக்கம். அது எங்களுக்கு பழக்கம் இல்லை. சமரசம் இல்லாம சண்டையிட்டு சாவுது, சமரசம் இல்லாம களத்துல நின்று தோல்வி வந்தாலும் எதிர்கொள்வதுதான் எங்க பழக்கம். அதனால ஜீவ சகாப்தன் வன்மத்தை குறைச்சிக்குங்க, இவ்வளவு வன்மம் உடம்புக்கு ஆகாது. நான் நிறைவா ஒரே ஒரு செய்தியை மட்டும் பதிவு பண்ண நினைக்கிறேன். என்ன செய்தினா, ஜீவா டுடேங்கிற உங்க ஊடகத்தை தொடங்குறப்ப இது தமிழர்களுக்கான ஊடகங்கிறீங்க, திருத்திக்குங்க. தமிழர்களுக்கான ஊடகம் சொல்லாதீங்க, சொம்புகளுக்கான ஊடகம் சொல்லுங்க, பொருத்தமா இருக்கும்.